காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் இரண்டு, பகுதி ஆறு. குருபக்தி. ஈஸ்வரனை காட்டிலும் குரு பெரியவர், ஈஸ்வர பக்தியை காட்டிலும் குரு பக்தி விசேஷம் என்கிறார்களே, ஏன் என்று கேட்டால், ஈஸ்வரனை யாரும் பார்க்கவில்லை. பிரத்யட்சமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் எப்போதும் சுத்தமாய் ஞானமுடையவராய் அசைவு இல்லாத சித்தமுடையவராய் அப்பழுக்கு இல்லாமல் நமக்கு கிடைத்துவிட்டால் நாம் எந்த மனசாந்திக்காக ஈஸ்வரனிடத்தில் போகிறோமோ அந்த சாந்தி இவரிடம் பக்தி செலுத்தினாலே கிடைத்து விடுகிறது. அதனால்தான் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஸ்லோகத்தில் குருவுக்கும் பரமாத்மாவுக்கும் அபேதம் சொல்லியிருப்பது ஒரு விசேஷம். இன்சிடென்டலாக இதிலேயே இன்னொரு விசேஷம், இதில் விஷ்ணு சிவன் இருவரையும் சொல்லியிருப்பதால் இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் குருவந்தனம் பண்ணினால் நமக்கு சிவ விஷ்ணு அபேத பாவமும் உண்டாகிவிடும். ஜெகத்தை சிருஷ்டிப்பது பரிபாலிப்பது போன்ற பல காரியங்கள் ஈஸ்வரனுக்கு இருக்கின்றன. அவையெல்லாம் குருவுக்கு இல்லை. அவனுக்கு ஆஃபீஸ் உண்டு, இவருக்கு ஆஃபீஸ் இல்லை. ஆஃபீஸ் இருக்கிறவனிடம் போய் தொந்தரவு கொடுப்பதை விட ஆஃபீஸ் இல்லாமல் சும்மா இருக்கிறவரிடம் நம் காரியத்தை மிக எளிதாக முடித்து கொண்டு விடலாம். ஈஸ்வரனுக்கு என்னென்ன உத்தமமான குணங்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அவையெல்லாம் இந்த குருவிடத்தில் இருக்கின்றன. இவர் சுத்தமானவர், பொய் சொல்லாதவர், வஞ்சனை தெரியாதவர், இந்திரியங்களையெல்லாம் வென்றவர், கருணை நிறைந்தவர், மகா ஞானி. இவரை பிரத்யட்சமாக பார்க்கிறோம். பகவானையோ பிரத்யட்சத்தில் பார்க்க முடியவில்லை. ஆகவே குருவின் திருவடிகளை பற்றி கொண்டு பக்தி செய்ய ஆரம்பித்து விட்டால் ஈஸ்வர பக்தியினால் நமக்கு என்ன அனுகூலங்கள் உண்டாகின்றனவோ அத்தனையும் சுலபமாக உண்டாகிவிடும். அதனால்தான் குரு பக்தி உயர்ந்தது என்று சொன்னார்கள். ஆனால் தெய்வ பக்தியை மறக்கக்கூடாது. இந்த குருவை இவனோடு சேர்த்து வைப்பதே தெய்வந்தானே. தெய்வ அனுகிரகம் இல்லாவிட்டால் இந்த குருவை இவன் எப்படி அடைவான்? துர்லபம் த்ரயமேவைதத் தேவானுகிரக ஹேதுகம் மனுஷ்யத்வம் முமுட்சுத்வம் மகாபுருஷ சம்ஸ்ரயக. தெய்வானுகிரகத்தாலேயே ஒருத்தனுக்கு கிடைக்கிற மூன்று பெரிய வாய்ப்புகள். ஒன்று, மனுஷ ஜன்மா கிடைப்பது. இரண்டு, சத்திய தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை பிறப்பது. மூன்று, மகா புருஷனான ஒரு குரு கிடைப்பது என்று ஆச்சாரியால் விவேக சூடாமணி ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார். எல்லோருக்கும் எக்காலத்திலும் குரு ஈஸ்வரன் தான், தட்சிணாமூர்த்தி தான். ச பூர்வசாமபி குருஹ காலேனானவத் சேதாத். நம் குருவுக்கும் அந்த குருவுடைய குருவுக்கும் அவருடைய குருவுக்கும் ஞானம் எப்படி பூர்ணமாக ஏற்பட்டிருக்கும்? இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு குருவை சொல்லிக்கொண்டே போனால் கடைசியில் ஒருத்தருக்கு சாட்சாத் ஈஸ்வரனேதான் குருவாக இருந்து ஞானத்தை தந்திருக்க வேண்டும் என்று தெரியும். அதனால் தான் தெய்வத்தை மறக்கக்கூடாது என்றார்கள்.
இதையே வேறு விதமாகவும் சொல்வதுண்டு. குரு ஈஸ்வரன் என்று இரண்டு பேர் என்று வைத்து கொள்ளாமல் ஈஸ்வரனே குருவாக வந்திருக்கிறான் என்று வைத்து கொண்டு விட்டோமானால் குரு பக்தி ஈஸ்வர பக்தி என்று இரண்டு தனித்தனியாக பண்ண வேண்டாம். குருவே ஈஸ்வரன் என்று கருதி அந்த குருவான ஈஸ்வரன் ஒருத்தனிடத்திலேயே பூர்ண சரணாகதி பண்ணிவிடலாம். குரு பரம சுத்தமானவராக உத்தமமானவராக இல்லாவிட்டாலும் கூட இவர் மூலமாக நாம் நித்திய சுத்தனும் உத்தமோத்தமனுமான ஈஸ்வரனையே பக்தி பண்ணுவதால் அந்த ஈஸ்வரனே இவர் மூலமாக நமக்கு அனுகிரகம் பண்ணிவிடுவான். இதனால் தான் குருவையே பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூன்றுக்கும் ஆதாரமான பரபிரம்மம் என்று எடுத்த எடுப்பில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குருர் சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பிரம்ம வித்யா ஆச்சாரியர்களில் முக்கியமான வியாசரை பற்றி சொல்கிறபோது குருர் பிரம்மா ஸ்லோகத்தின் தாத்பரியத்தையே இன்னும் ரசமாக சொல்வதுண்டு. அச்சதுர்வதனோ பிரம்மா த்விபாஹூரபரோ ஹரிஹி அபாலலோச்சன சம்புஹு பகவான் பாதராயணக என்பார்கள். பாதராயணர் என்று வியாசருக்கு பெயர். அவர் அச்சதுர்வதனோ பிரம்மா, அதாவது நான்கு முகம் இல்லாத ஒருமுக பிரம்மா. த்விபாஹு அபரோ ஹரி, நாலு கை இல்லாமல் இரண்டு கை உள்ள ஹரி, அதாவது விஷ்ணு. அபாலலோச்சன சம்பு, நெற்றிக்கண் இல்லாத போதிலும் சிவன். குருவை விட சிரேஷ்டமானவர் இல்லை. நமக்கு அவரிடத்தில் பூர்ணமான நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அது நிஜமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நமக்கு அவரிடத்தில் ஈஸ்வரனே இப்படி வந்திருக்கிறான் என்ற நம்பிக்கை வந்துவிட்டால் அப்புறம் தனியாக சுவாமி கூட வேண்டாம். இந்த நம்பிக்கையே அவரிடத்தில் நாம் வைக்கிற பக்தியே நம்மை கடை தேரச் செய்துவிடும். வைஷ்ணவர்களுக்கு ஆச்சாரிய பக்தி தான் மிகவும் பிரதானம். ஈஸ்வர அபராதம் பண்ணினால் ஈஸ்வரனிடத்திலேயே போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது இல்லை. ஆச்சாரியன் மன்னித்து விட்டாலே போதும், ஈஸ்வரனுடைய கோபம் தணிந்துவிடும். ஆனால் குருவினிடத்தில் அபச்சாரம் பண்ணிவிட்டு ஈஸ்வரனிடத்தில் போனாலும் ஒன்றும் நடக்காது. குருவிடத்திலேயே போய்த்தான் அந்த அபச்சாரத்துக்கும் நிவர்த்தி தேடிக்கொள்ள வேண்டும் என்று சுவாமியே சொல்லிவிடுவார். சிஷ்யனுக்காக குருவே பரமாத்மாவிடம் சிபாரிசு பண்ணினால் அவருக்கு கோபம் போய் இவனுக்கு அனுகிரகம் பண்ணிவிடுவார். ஆனால் குருவுக்கே கோபம் வந்துவிட்டால் ரட்சிக்கிறவர் எவருமே இல்லை. இப்படி ஒரு ஸ்லோகம் கூட இருக்கிறது. அதனால்தான் குரு பக்தியை மிகவும் விசேஷமாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. உத்தமமான குரு கிடைக்கவில்லை என்றால் அரைகுறையாக ஒரு குரு இருந்தாலும் அவரை வழிகாட்டியாக வைத்துக்கொண்டு ஈஸ்வர பக்தி செய்ய வேண்டும்.
நாம் பக்தி செய்வதால் ஈஸ்வரனுக்கோ குருவுக்கோ ஒரு லாபமும் இல்லை. நமக்கேதான் பெரிய லாபம். என்ன லாபம் என்றால், நாம் அழுக்கு உடையவர்களாக இருக்கிறோம், சஞ்சலம் உடையவர்களாக இருக்கிறோம், மனசை ஒரு நிமிஷம் கூட ஓரிடத்தில் நிறுத்த முடியாதவர்களாக இருக்கிறோம். எப்போதும் சுத்தமாக நிரம்பிய ஞானமுடையவனாக அசங்காமல் ஆடாமல் பட்ட கட்டை மாதிரியாக இருக்கிறவனை நாம் நினைத்தால்தான் நாம் நினைக்கிற அவனது நிச்சலனமான நிலை நமக்கும் வரும். நாமே அவனாக ஆகிவிடுவோம். ஈஸ்வரனைத்தான் அப்படி நினைக்க வேண்டும் என்பதில்லை. இப்படிப்பட்ட குணங்கள் உடையதாக எதை நினைத்து கொண்டாலும் நம்மை போன்ற ஒரு மனிதரையே இவ்வளவு குணங்கள் உடையவராக கருதி அவரையே குருவாக நினைத்து பக்தி செய்தாலும் நாம் அப்படியே ஆகிவிடுவோம். மனஸ் நின்றால்தான் ஆத்மா பிரகாசிக்கும். அதாவது நமது நிஜமான ஆனந்த நிலை தெரியும். மனசை நிறுத்துவதற்காகத்தான் குரு பக்தி, ஈஸ்வர பக்தியும் வேண்டும் என்று நம் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. குருவின் அனுகிரகத்தால் தான் ஞானம் கிடைக்கும் என்ற விஷயம் சாந்தோக்கிய உபனிஷத்திலே சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியவான் புருஷோ வேத, ஆச்சாரியனை பெற்ற புருஷன்தான் ஞானத்தை அடைகிறான் என்று அதில் இருக்கிறது. ஒரு சின்ன கதை போல இதை சொல்லி இருக்கிறது. காந்தார தேசத்தை இந்த நாளில் கந்தகார் என்பது அதுதான். அந்த தேசத்தைச் சேர்ந்த ஒருத்தனின் கண்ணை கட்டி கொண்டு போய் ச ஜனசஞ்சாரம் இல்லாத ஒரு இடத்தில் விட்டுவிட்டால் எப்படி இருக்கும்? அவன் எப்படி தன் ஊருக்கு திரும்புவான்? கிழக்கா மேற்கா தெற்கா வடக்கா என்று தெரியாமல் தானே தவித்து கொண்டிருப்பான். இந்த மாதிரிதான் மாயை நம் கண்ணை கட்டி இந்த லோகத்தில் விட்டிருக்கிறது. அப்புறம் கண்ணை கட்டி காட்டில் விடப்பட்டவனிடம் ஒருவன் வருகிறான். கட்டை அவிழ்த்து விடுவான். காந்தார தேசத்துக்கு போகிற வழியையும் சொல்லிக் கொடுக்கிறான். அதற்கப்புறம் இவன் அழவில்லை, பயப்படவில்லை. அவன் சொன்ன மாதிரியே போய் தன் ஊரை அடைகிறான். இந்த மாதிரிதான் ஆச்சாரியனின் உபதேசத்தால் நாம் எங்கே இருந்து வந்தோமோ அந்த பரமாத்ம ஸ்தானத்துக்கு வழியை தெரிந்து கொண்டு அங்கே போய் சேருகிறோம் என்று சாந்தோக்கியம் சொல்கிறது. ஜெகத்குரு என்று பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கர பகவத் பாதாள் எங்கு பார்த்தாலும் குருவின் பெருமையை சொல்கிறார். ஒருவனுக்கு எத்தனை தான் பெருமை இருந்தால் என்ன? குருவின் சரணாரவிந்தங்களில் அவன் தன் மனசை கட்டி போட்டிருக்காவிட்டால் என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறார். என்ன பிரயோஜனம் என்று ஒரே ஒரு தரம் கேட்கவில்லை, நாலு தரம். ததஹா கிம் ததஹா கிம் ததஹா கிம் ததஹா கிம் என்று கேட்கிறார். குர்வஷ்டகம், அதாவது குரு ஸ்துதியான எட்டு ஸ்லோகங்கள். இந்த ஸ்தோத்திரத்தில் ஒவ்வொரு அடி முடிவிலும் இப்படி நான்கு தரம், மொத்தம் முப்பத்தி ரெண்டு தடவை கேட்கிறார். முடிவில் தம் சரீரத்தை விட்டு அவர் புறப்படுவதற்கு முந்தி பண்ணின உபதேசத்திலும் சத் வித்வான் உபஸ்ருப்யதாம் பிரதிதினம் தத் பாதுகா சேவியதாம் பிரஹ்மைகாட்சரம் அர்த்தியதாம் ஸ்ருதி ஸ்ரோவாக்கியம் சமாகர்ணியதாம் என்கிறார். சத்தான வித்வானை ஆச்சாரியனாக வரிப்பாயாக, தினந்தோறும் அவருக்கு பாத பூஜை பண்ணுவாயாக, அவரிடமிருந்து உபதேசம், பிரணவ உபதேசம், உபனிஷத மகா வாக்கிய உபதேசம் எல்லாம் வாங்கிக் கொள்வாயாக என்கிறார். இங்கே சொன்னது சந்நியாசம் தருகிற சந்நியாச குருவை பற்றி ஆகும். அந்த ஆசிரமத்தில்தான் பிரணவோபாசனை, மகா வாக்கிய அனுசந்தானம் இவற்றின் மூலம் மோட்சத்தை தேடுவது. இது நாலு ஆசிரமங்களில் கடைசி. முதலில் பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் ஒரு கிரகஸ்த குருவை அடைந்து வேதாத்தியனமும் வேத கர்மானுஷ்டானமும் பண்ணுவதிலிருந்து ஆரம்பித்து கடைசியில் இந்த சந்நியாச நிலைக்கு வருமாறு ஆச்சாரியால் உபதேசித்திருக்கிறார். முதலில் வேத கர்மா எதற்கு? மனம் அடங்கி பரமசாந்தமாக இருந்து கொண்டு கேட்டால்தான் குரு மூலமாக பெறுகிற பிரணவமும் மகா வாக்கியமும் பரம புருஷார்த்தமான மோட்சத்தை கொடுக்கும். மனம் ஒருமைப்பட்டு கேட்காவிட்டால் பிரயோஜனம் இராது. உழுத இடத்தில் ஊன்றினால்தான் விதை பிரயோஜனப்படும். நாம் எவ்வளவோ உபன்யாசம் கேட்கிறோம், கீதை முதலானதுகளை நிறைய வாசிக்கிறோம். ஆனாலும் நமக்கு ஏன் துக்கம் போகவில்லை, ஞானம் உண்டாகவில்லை? நாம் சித்த சுத்தி பண்ணிக்கொள்ளாமலே கேட்பதாலும் படிப்பதாலும் தான் அது நிரந்தரமாக நின்று பலன் தருவதில்லை. வைதிக கர்மாக்களை நிறைய பண்ணி பண்ணி ஈஸ்வரார்ப்பணம் செய், பலனை எதிர்பார்க்காமல் அதை பகவத் ஆராதனமாக நினைத்துக்கொள் என்று ஆச்சாரியால் இந்த உபதேசத்தின் ஆரம்பத்தில் சொன்னது சித்த சுத்தியை, மனசின் அமைதியை உண்டாக்கிக் கொள்வதற்காகத்தான். கர்மாவால் மனசை உழுதாக வேண்டும், அது முதல் காரியம். அப்புறம் ஜலம் பாய்ச்ச வேண்டுமல்லவா? அதுதான் பக்தி. நம் ஹிருதயத்தில் ஜலம் பாய்ச்சுவது பக்திதான். ஈஸ்வரனிடமும் ஆச்சாரியனிடமும் பக்தி செலுத்த வேண்டும். குரு பக்தி இருந்தால் மனது தானாக சாந்தத்தை அடைகிறது. பெரியவர்களுக்கு, மகான்களுக்கு முன் ஒன்றை வாசித்தாலும் கேட்டாலும் அல்லது அவர்களே ஒன்றை சொன்னாலும் அது மனசில் நன்றாக பதிகிறது. ஏனென்றால் அவர்கள் சன்னிதானத்தில் நம் மனஸ் ஒரு விதமான சாந்தத்தோடு இருக்கிறது. கிளப்பிலும் லைப்ரரியிலும் இப்படி இருக்கவில்லை. அதனால் தான் அங்கெல்லாம் படிப்பதும் கேட்பதும் நிற்காமல் ஓடி போய்விடுகிறது. மனஸ் குரு பக்தியில் நனைந்தால் உடனே பலன் உண்டாகும். அதனால் தான் மகான்களாக இருக்கிறவர்களிடம் உபதேசம் கேட்க வேண்டும், எதையும் குருமுகமாக கற்க வேண்டும் என்பது. நாம் எவ்வளவோ படித்திருக்கிறோம், ஆனாலும் நமக்குள்ள அஞ்ஞான தடிப்பு கொஞ்சமும் குறையவில்லை. அது எந்த இடத்தில் குறையுமோ அங்கே போய் சேர்ந்தால் அஞ்ஞான தடிப்பு தேய்ந்து போய் ஞானம் உதயமாக தொடங்கும். அப்படிப்பட்ட இடம்தான் ஆச்சாரியனின் சந்நிதி.
பிரம்மச்சரியாசிரமத்தில் இப்படி சித்த சுத்திக்காக ஒரு குருவிடமிருந்து வேதங்களை தெரிந்து கொண்ட பின் கிரகஸ்தாசிரமத்தில் அந்த வேதத்தில் சொன்ன கர்மாக்களை பண்ணி மனசின் அழுக்குகளையெல்லாம் போக்கடித்து கொண்ட பின் சந்நியாச ஆசிரம குருவிடம் மகா வாக்கிய உபதேசத்தை வாங்கி கொண்டால் அது பயிராக விளைகிறது. அதாவது ஜீவன் பிரம்மத்தோடு ஐக்கியத்தை பெறுகிறான். அதற்கு வழி பண்ணுவது ஆரம்பத்திலும் சரி முடிவிலும் சரி குருதான். இதனால் தான் குரு பக்தியை எங்கு பார்த்தாலும் சிறப்பித்து சொல்லியிருக்கிறது.